அனைவருக்கும் வணக்கம். இது டாக்டர் ஜெகவீரபாண்டியன் எஸ்ஆர்ஆர்சி மன்னவனூர்லேருந்து. இன்று ஒரு பண்ணையாளர் கேட்ட கேள்வி, என்னுடைய முயல் பசுந்தீவனங்களை மட்டும் நல்லா சாப்பிடுது, ஆனால் அடர் தீவனங்களை முழுவதுமாக புறக்கணிக்குது அப்படிங்கிறது தான் அவரோட பிரச்சனை. அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது அவரோட கேள்வி.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. லைக் அதிகமாக வரும்பொழுது, கமெண்ட்ஸ் அதிகமாக வரும்பொழுது யூடியூப் இது ஒரு நல்ல வீடியோ அப்படின்னு சொல்லி முயல் வளர்ப்பு சம்பந்தமாக வீடியோக்கள் தேடுகிறவர்களுக்கு அது ரெக்கமெண்டேஷனில் போகும். அதனால் நீங்கள் எப்படி இந்த பயனுள்ள தகவல்களை பார்த்து பயன்பெறுறீங்களோ அதே போல் மற்றவர்களுக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும். அதே போல் நீங்கள் முயல் வளர்ப்பவர்களாக இருந்தால் அல்லது முயல் வளர்ப்பில் ஆர்வம் உள்ளவர்களாக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த சேனல் வழியாக போடப்படுகிற ஒவ்வொரு முக்கியமான அறிவியல் பூர்வமான தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வாங்க தொடர்ந்து வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த மாதிரியான சந்தர்ப்பங்களை நம்ம செலக்டிவ் ஃபீடிங்னு சொல்லுவோம். செலக்டிவ் ஃபீடிங் அப்படின்னா பசுந்தீவனங்களும் அடர் தீவனங்களும் ஒன்றாக வைக்கப்பட்டாலும் முயல் ஏதாவது ஒன்று மட்டும் சாப்பிடும். பசுந்தீவனத்தை சாப்பிடும், இல்லைன்னா அடர் தீவனத்தை மட்டும் சாப்பிடும். இது ஒரு நோயா அல்லது நோயோட அறிகுறியா அப்படின்னா நான் சொல்ல வர்றது என்னென்னா, நோயின்னு சொல்ல முடியாது, நோயோட அறிகுறின்னு சொல்ல முடியாது. அங்கே இருக்கிற உணவு சார்ந்த அல்லது அதோட உடல் சார்ந்த ஒரு சின்ன குறையை சரியாக்கிக்கிறதுக்கான முயற்சியில் தான் முயல் ஈடுபடுறதா நான் பார்க்குறேன். உதாரணத்துக்கு கடுமையான வெப்பம் நிலவும் நாட்களில் அடர் தீவனத்தை முயல்கள் புறக்கணிச்சிட்டு பசுந்தீவனத்தை மட்டும் நல்லா சாப்பிட்டுக்கும், தண்ணி நல்லா குடிச்சிக்கும். ஆனால் அடர் தீவனத்துக்கிட்டேயே போகாது. சில நேரம் அப்படியே அடர் தீவனத்தை சாப்பிட்டாலும் குறைஞ்ச அளவில் சாப்பிடும். இது எதுக்காக அப்படின்னா, புரோட்டீன் நிறைந்த அடர் தீவனம், புரதம் நிறைந்த அடர் தீவனத்தை சாப்பிடும்போது அதோட உடம்புல ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இருக்கும். அதனால் அது அடர் தீவனத்தை ஒதுக்கும், பசுந்தீவனத்தை விரும்பி சாப்பிடும். அதே போல் தண்ணி நிறைய குடிச்சிக்கும். அதே போல் ஏதாவது ஒரு காரணத்தினால முயலுக்கு கிடைக்கிற குடிதண்ணீரின் அளவு குறையுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். குறையிற தண்ணி குறையிறதுக்கு ஏற்றதை போல் அடர் தீவனத்தை ஒதுக்கும். சில நேரம் தண்ணி முழுவதுமாக சரியாக கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னா, ஒழுங்காக கிடைக்கிறதில்ல, அது கிடைக்க வேண்டிய அளவு தண்ணி கிடைக்கல அப்படின்னா அந்த சமயத்துலேயும் அது அடர் தீவனத்தை புறக்கணிக்கும். பசுந்தீவனம் கிடைச்சா பசுந்தீவனத்தை மட்டும் சாப்பிடும். இது இல்லாமல் இன்னொரு ஒரு காரணம் உண்டு. அதற்கு சில அடிப்படையான விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கிறது நல்லது. முயலோட தீவனத்தில் இருக்கிற ஆற்றலின் அளவு. ஒரு முயலுக்கு ஒரு நாளைக்கு ஒரு முந்நூற்றி முப்பது கலோரி தேவைப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த முந்நூற்றி முப்பது கலோரியை அது காலையில் எடுத்துக்கிட்ட அடர் தீவனத்தில் எடுத்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் தீவனத்தையே நிறுத்திடும். அதனால் முயல் தன்னுடைய தீவன உட்கொள்ளுதல் அளவை தீர்மானிக்கிறது எப்படின்னா, அந்த தீவனத்தில் இருக்கிற ஆற்றலின் அளவை பொறுத்து தீர்மானிக்கும். குறைந்த அளவிலான தீவனத்திலே அதிகமான அது எனர்ஜி இருக்குது. அந்த எனர்ஜி முயலுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா முயல் தன்னோட வாலண்டரி ஃபுட் இன்டேக்கை குறைக்கும். குறைச்சிட்டு சில நேரம் ஸ்கிப் பண்ணிடும். அந்த மாதிரியான சமயத்தில் அந்த மாதிரி நடக்கும். அதே போல் பசுந்தீவனம் நல்ல தரமான குவாலிட்டியான பசுந்தீவனமாக கொடுக்குறீங்க அப்படின்னா அதோட ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ், அதோட முதல் தேர்வு என்னவாக இருக்கும் அப்படின்னா பசுந்தீவனமாக இருக்கும். ஏதாவது ஒரு காரணத்தினால அடர் தீவனம் கெட்டு போயிடுது, அல்லது தூசியாக வருது, அல்லது ஒரு ஒவ்வாத வாசனையோடு இருக்குது அப்படின்னாலும் முயல் அந்த அடர் தீவனத்தை புறக்கணிச்சிட்டு பசுந்தீவனத்தை மட்டும் சாப்பிடும். அதே போல் காலாவதியான உண்ண தகுந்த குணத்தில் இல்லாத அடர் தீவனத்தை முழுவதுமாக புறக்கணிக்கும், பசுந்தீவனத்தை மட்டும் சாப்பிடும். இது இல்லாமல் சினையாக இருக்கிற ஒரு தாய் முயல் ஏதாவது ஒரு காரணத்தினால் உணவை சரியாக உட்கொள்ள முடியவில்லை என்றாலும் அதற்கு ப்ரெக்னன்சி டாக்ஸீமியா அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் வரும். ப்ரெக்னன்சி டாக்ஸீமியானா அது சாப்பிட்ற உணவில் போதுமான அளவு ஆற்றல் இல்லை அப்படிங்கிறப்ப உடலில் இருக்கிற சேமிப்பு ஆற்றலை கிரகிச்சு உள்ளே கொண்டு வரும், ரத்தத்துக்குள்ளே கொண்டு வந்து ஈரலில் கொண்டு வந்து சேர்க்கும். அது பேர் ப்ரெக்னன்சி டாக்ஸீமியான்னு சொல்லுவாங்க. ஒரு சுணக்கமாக இருக்கும். அந்த மாதிரியான முயல்களும் நீங்கள் கேட்டதைப் போல் அடர் தீவனத்தை ஒதுக்கிவிட்டு பசுந்தீவனத்தை சாப்பிடலாம். அந்த மாதிரி சினையாக இருக்கும் முயல்கள், அதுவும் குறிப்பாக குட்டி ஈனுவதற்கான காலம் ரொம்ப நெருங்கிருச்சு அப்படின்னா அப்போ இந்த மாதிரி முயல் தேர்ந்தெடுத்து பசுந்தீவனத்தை மட்டும் சாப்பிடுது, அடர் தீவனத்தை சாப்பிட மாட்டேங்குது, அல்லது ச பஸ் அடர் தீவனத்தை சாப்பிடுது பசுந்தீவனத்தை சாப்பிட மாட்டேங்கிறது ஒரு சுச்சுவேஷன் வருது அப்படின்னா அந்த முயலுக்கு கிளிசரின் மாதிரியான எனர்ஜி டானிக்ஸோ அல்லது குளுக்கா பூஸ்ட்டு, அனபோலைட்டு இந்த போன்ற இதை போன்ற அந்த ப்ரெக்னன்சி டாக்ஸீமியாக்கான மருத்துவத்தையோ செய்ய வேண்டிய தேவை ஏற்படும். இதை தவிர இது ஒரு பெரிய நோயோட அறிகுறியோ அப்படின்லாம் சொல்ல முடியாது. ரொம்ப கொழுத்து போன முயல், அதே போல் கூண்டில் சைஸ் சின்னதாக இருக்குது, கூண்டில் இருக்கிற கூண்டில் வச்சிருக்கிற இடம் வந்து போதுமான அளவு இல்லை, குண்டாக இருக்கிற முயலுக்கு மிக குறைவான இடம் கொடுத்துருக்கிறீங்க, அல்லது மிக குறைவான இடத்துல முயல் வளர்ந்து வளர்ந்து குண்டாயிருச்சு அப்படின்னாலும் அது தீவனத்தை ஒதுக்கும். அப்படி ஒதுக்கும் போது அடர் தீவனத்தை ஒதுக்கலாம். சரிங்களா? அப்போ இதெல்லாம் தான் காரணம். இது இந்த காரணங்களில் ஏதாவது ஒரு காரணத்தினால தான் உங்கள் முயல் அந்த மாதிரி பிஹேவ் பண்ணியிருக்கலாம். அதற்கு எந்த குறை இருக்கிறது என்பதை பார்த்து அதை களைவதற்கான முயற்சியில் நீங்கள் இறங்கலாம். நன்றி, வணக்கம்.